சபரிமலைக்கு போயிட்டு வந்த கையோட அதே ஒரு ஸ்பீடோட உங்க முன்னாடி இன்னைக்கு நான் இருந்து சபரிமலை எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது அப்படிங்கிறத உங்க கூட வந்து நான் ஷேர் பண்ண போறேன். சபரிமலைங்கிறது வேர்ல்டுல உள்ள எல்லாரும் வரக்கூடிய ஒரு புனிதமான ஒரு இடம். ஐயப்பர் இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் சபரிமலை. ஸோ நான் வந்து கார்த்திகை மாசம் 5ஆம் தேதி சபரிமலைக்கு மாலை போட்டு கிட்டத்தட்ட ஒரு 32 33 நாள் வந்து விரதம் இருந்து நாங்க வந்து சபரிமலைக்கு போயிருந்தோம். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில சபரிமலை எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது அப்படிங்கிறவங்க கூட நான் வந்து ஷேர் பண்ண போறேன். வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். அதெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் முதல் தடவை நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, ஆல் நோட்டிபிகேஷனை செட் பண்ணி வைங்க. வீடியோவை ஃபுல்லா பார்த்துட்டு கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. ஸோ முதல்ல வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து சபரிமலைக்கு மாலை போடுறது இது வந்து மூணாவது தடவை. ஏற்கனவே நான் வந்து சின்ன வயசுல போட்டிருந்தேன் 4ஆம் கிளாஸ் படிக்கும் போது. அதுக்கப்புறம் 2017 போட்டிருந்தேன். இப்போ வந்து 2023ல அப்படி தொடர்ந்து கிட்டத்தட்ட ரொம்ப கேப் விட்டு தான் நான் வந்து சபரிமலைக்கு வந்து போயிருந்தேன். சபரிமலைக்கு போறதுங்கிறது வந்து நமக்கு எப்போ வேணாலும் போகலாம் அப்படி கிடையாது. சபரிமலைக்கு போறதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு டைம் இருக்கு, அதுக்குன்னு சொல்ற சில வசதிகள் இருக்கணும், சில சம்பிரதாயங்கள் உண்டு. நமக்கு வந்து எடுத்த உடனே போக முடியாது யோசிக்காம. சபரிமலைக்கு போறதுக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் விதிமுறைகள் உண்டு. ஸோ அந்த விதிமுறைகள் படிதான் நம்ம வந்து சபரிமலைக்கு போக முடியும். ஸோ நான் வந்து பாத்தீங்கன்னா சபரிமலைக்கு வந்து வருஷந்தோறும் போகணும் போகணும்னு நினைப்பேன். ஆனா ஏதாவது ஒரு சின்ன தடங்கள், ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்து நமக்கு வந்து போக முடியாத ஆயிருது. ஆனா இந்த வருஷமும் அப்படிதான், சபரிமலைக்கு போலாமா வேண்டாமா, போலாமா வேண்டாமா, போகணுமா வேண்டாமா, மாலை போடணும்னு நினைப்பேன். அதுக்கப்புறம் வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மனசே தோணுச்சு. அதுக்கப்புறம் திடீர்னு நம்ம போகணும்னு முடிவெடுத்தாச்சு, அப்ப நம்ம கண்டிப்பா போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து மாலை போட்டிருந்தேன். முதல் தடவை கன்னிசாமியா மாலை போடுறவங்க 41 நாள் கண்டிப்பா இருக்கணும். ஸோ நாங்க வந்து ஒரு 35 36 நாள் வந்து விரதம் இருந்து நாங்க வந்து சபரிமலைக்கு வந்து போயிருந்தோம். நாங்க மொத்தம் 14 பேரு எங்க கோயிலிருந்து நாங்க சபரிமலைக்கு போயிருந்தோம். எங்க கோயிலிருந்து 14 பேர் வந்து கிளம்பி இருந்தோம். ஒரு காலையில ஒரு 11 மணிக்கு போல கிளம்புனோம். சபரிமலையில வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு கரெக்டா ஒரு 8 7 7:30க்கெல்லாம் போய் சேர்ந்தோம். நைட் ஒரு 7 7:30க்கெல்லாம் சேர்ந்துட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்க நடக்க தொடங்கினோம். ஸோ நடக்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸி கிடையாது. சபரிமலைக்கு போறதும் ரொம்ப ஈஸி கிடையாது, உள்ளாடி நடக்கிறதும் வந்து ரொம்ப ஈஸி கிடையாது, கொஞ்சம் கஷ்டம்தான். நம்ம கரெக்டா விரதம் இருந்து எல்லாம் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஓரளவுக்கு ஈஸியா இருக்கும்.
நம்ம கரெக்டா விரதத்தை கடைபிடிக்காம இருந்தோம்னா நமக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். நான் வந்து போன தடவை போகும்போது எனக்கு அந்த அளவு கஷ்டமா தெரியல. ஏன்னா கூட்டம் அவ்வளவு கம்மியா தான் இருந்தது, கூட்டமே இல்லாம இருந்தது. அதனால வந்து நாங்க பம்பையில இருந்து ஸ்ட்ரைட்டா ஒரேடியா நடந்து டைரக்டா வந்து நாங்க சபரிமலைக்கு வந்து போயிருந்தோம். ஆனா இந்த வருஷம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே கூட்டம், ரொம்பவே க்ரௌடா இருந்தது. சபரிமலைக்கு மேல போனதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஐயப்பனை பாக்குறது ஒரு பெரிய ஒரு வரம். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா 41 நாள் நம்ம எதுக்காக விரதம் இருக்கிறோம்னா ஐயப்பனை பாக்குறதுக்காக தான். ஐயப்பர் இருக்கக்கூடிய அந்த புனிதமான இடத்தை பார்க்கணும், ஐயப்பனை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் நம்ம 41 நாள் விரதம் இருக்கிறோம். ஸோ அங்க போனதுக்கு அப்புறம் நம்ம ஐயப்பனை பார்க்காம திரும்ப வர்றதுங்கிறது வந்து ரொம்பவே ஒரு கஷ்டம். ஏன்னு வந்து பாத்தீங்கன்னா சின்ன வயசா இருக்கும் போது நான் சபரிமலைக்கு போன டைம்ல முதல் தடவை நம்ம இருமுடி கட்டெல்லாம் வச்சுட்டு ஐயப்பனை பார்க்கும்போது என்ன தூக்கி காமிச்சாங்க, ஐயப்பனை பாருன்னு சொல்லிட்டு. நான் இப்படி நின்றுட்டு ஐயப்பனை தேடுறேன், எங்க எங்க தெரியல. உடனே கீழே இறக்கி விட்டு கூட்டிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் கீழே போனதுக்கு அப்புறம் தான் கேட்டாங்க, நீ ஐயப்பனை பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப நான் என்ன சொன்னேன்னா, ஆமா பார்த்தேன், ஏதோ இருட்டா தெரிஞ்சு. உண்மையாவே எனக்கு அந்த டைம்ல முதல் தடவை பார்க்கும்போது இருட்டா தான் தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் ரெண்டாவது தடவை நம்ம ஐயப்பனை பாக்குறதுக்கு இன்னொரு வழி வழியா என்ன கொண்டு வந்து குருசாமி தூக்கி காமிச்சு வந்தாரு, பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு. சோ அப்ப நான் பார்க்கும்போது எனக்கு வந்து இருட்டாதான் தெரிஞ்சது, ஆனா கரெக்டா தெரியல. ஆனா நான் போன தடவை பார்க்கும்போது கரெக்டா ஃபுல்லாவே நான் வந்து ஐயப்பரை பார்த்திருந்தேன். கொஞ்சம் சின்ன சைஸ்ல, கொஞ்சம் பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷமும் அப்படிதான் நம்ம பொறுமையா நின்று பார்த்தோம். முதல் தடவை நீங்க சபரிமலைக்கு போறவங்களுக்கு கண்டிப்பா ஐயப்பரை பாக்குறது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. ஏன்னா கொஞ்சம் கீழே தான் இருப்பாரு. நம்ம எல்லாம் மேல பார்ப்போம், ஆனா அவர் வந்து கீழே கொஞ்சம் கீழே தான் இருப்பாரு. பாக்குறதுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸா இருக்கும். ஆனா நம்ம செகண்ட் டைம் அடுத்த தடவை தொடர்ந்து போக போக நமக்கு பாக்குறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். நாங்க வந்து பாத்தீங்கன்னா சன்னிதானத்துக்கு மேல போய் தேங்காய் எல்லாம் உடைச்சிட்டு 18 படியெல்லாம் ஏறி மேல போய் 18 படி ஏறுறதும் இந்த வருஷம் கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. ஏன்னா போன வருஷம் பாத்தீங்கன்னா ரொம்ப ஈஸியா இருந்தது. இந்த வருஷம் வந்து நம்ம 18 படி ஏறி போறதே கொஞ்சம் கஷ்டம், ரொம்ப கிரௌடா இருந்ததுல கஷ்டமா இருந்தது. மேல போய் ஐயப்பரை பார்த்து நெய்யபிஷேகம் எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தேன திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு அரவணை பிரசாதம் எல்லாமே வாங்கிட்டு நாங்க என்ன பண்ணோம் அப்படின்னா, நேற்றைக்கு சாயங்காலம் ஒரு 4 மணிக்கெல்லாம் கிளம்பி நேற்றைக்கு நைட்டு ஒரு 11 மணிக்கெல்லாம் நாங்க வந்து வீட்டுக்கு வந்திருந்தோம். இந்த சபரிமலை டிராவல்ல பாத்தீங்கன்னா ரொம்ப க்ரௌடு இருந்ததால ரொம்பவே கஷ்டப்பட்டோம். நிறைய பேர் கஷ்டப்பட்டாங்க, சின்ன பிள்ளைங்க கூட இருந்தாங்க. ஸோ சின்ன பிள்ளைங்க பிரச்சனை இல்லை, ரொம்ப அழகா தான் நடந்து போனாங்க அந்த ஏற்றங்கள் எல்லாம் ஏறி போகும்போது. ஆனா பெரியவங்க எங்களுக்கு தான் கொஞ்சம் கஷ்டமா இருந்த மாதிரி தோணுச்சு. பரவாயில்ல, நம்ம ஐயப்பரை பார்க்க போகும்போது ரொம்ப ஈஸியா போயிட முடியாது. நிறைய கஷ்டங்கள், கல்லும் முள்ளும் காலுக்கு மத்தேன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கல்லு முள்ளு மேடு பள்ளம் எல்லாம் தாண்டி தான் நம்ம வந்து ஐயப்பரை வந்து பார்க்க முடியும். ஸோ அந்த மாதிரி நாங்க எல்லாருமே போய் வந்து பார்த்துட்டு வந்திருந்தோம். ஸோ போற வழியில கொஞ்சம் ஃபன், கொஞ்சம் காமெடிகள் எல்லாமே இருந்தது, கொஞ்சம் ஜாலியான விஷயங்கள்லாம் இருந்தது. அது இருந்தாலும் கஷ்டங்களையும் தாண்டி நாங்க வந்து ஐயப்பரை பார்த்துட்டு வந்துட்டோம். நாங்க முதல்ல போன இடம் எதுன்னு பாத்தீங்கன்னா எரிமேலி. ஸோ எரிமேலியில பாத்தீங்கன்னா பேட்டை துள்ளணும், அந்த மேல வந்து கலர் பொடி எல்லாம் பூசுவாங்க.
பாபர் மசூதிக்கு போனோம். பாபர் மசூதிக்கு போயிட்டு மறுபடியும் வந்து எருமேலியில வந்து பேட்டை துள்ளிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு குளத்துல குளிச்சுட்டு அதுக்கப்புறம் அங்க உள்ள சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நாங்க வந்து சீக்கிரமா கிளம்பிட்டோம். ஏன்னா நம்ம எதுக்குமே வந்து நிக்கல, எங்குமே நிக்காம எல்லாமே கொஞ்சம் சீக்கிரமா பண்ணோம். எதுக்குன்னு பாத்தீங்கன்னா நமக்கு வந்து சீக்கிரமா போனாதான் ஐயப்பரை நைட்டுக்குள்ள பார்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில நாங்க வந்து என்ன பண்ணோம்னு பாத்தீங்கன்னா சீக்கிரமா கிளம்பணும். சோ சபரிமலைக்கு மேல ஏறி போகும்போது கூட பிரச்சனை இல்லை, பைய ஏறி போயிட்டோம். வரும்போது ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஏன்னா குத்தர இறக்கம், அந்த இறக்கத்துல இறங்கி வரும்போது காலெல்லாம் எப்படா ஸ்லிப் ஆகி கீழே விழும் அந்த மாதிரி இருந்தது. ஸோ நெக்ஸ்ட் இயர் நான் வந்து சபரிமலைக்கு போவேனான்னு கேட்டீங்கன்னா அது வந்து இப்ப என்னால சொல்ல முடியாது. அது அந்த டைம்ல என்ன இருக்கோ அதை பொறுத்து நமக்கு வசதி இருந்து நமக்கு போறதுக்குள்ள வாய்ப்புகள் இருந்ததுன்னா நம்ம கண்டிப்பா அடுத்த வருஷமும் கண்டிப்பா சபரிமலைக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இந்த வீடியோட நான் கிளம்புறேன். ஸோ நீங்க யாராவது சபரிமலைக்கு போயிருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க எக்ஸ்பீரியன்ஸை கண்டிப்பா இந்த கமெண்ட்ஸ்ல வந்து ஷேர் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவோட நான் கிளம்புறேன். நாளைக்கு மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். பபாய்.